விட மாட்டான். பசும்பொன்னுக்கு நீ பகிரங்கமா மன்னிப்பு கேட்டு வராட்டினா உண்மையான பாண்டியர்கள் உன் எலும்பை எண்ணுவார்கள். அதில் மட்டும் மாற்றம் இல்லை. தப்பிச்சுக்க. ஒண்ணு மன்னிப்பு கேட்டு, இல்லை தமிழக அரசு தடை செய்யுங்க சீமான் வர்றதா, இல்லை பசும்பொன்னுக்கு வந்தா சீமானு கிட்ட அவர் தான் சவால் விட்டுருக்காரு. நாங்கள் விடலை, நாங்கள் தூண்டி விடலை. ஆனால் எலும்பு எண்ணப்படும். பாண்டியன் யார் உண்மையான பாண்டியன் எலும்பை தோண்டினாதானே தெரியும்.
இல்லை, கருத்துக்கு கருத்து
கீழடி அகழ்வாயில தோன்ற மாதிரி உன்னை தோண்டி பார்ப்பான் பாண்டியன் யாருன்றத. அப்போ உன்னை தோண்ட வேண்டியது வரும். அப்போ தோண்ட வேணா வன்முறை தான் வெடிக்கும். வன்முறை விரும்பலை. நீ தான் இப்போ கேட்ட யார் பாண்டியன் பார்ப்பான், உங்களுக்கு பட்டா போட்டிருக்கான்ட்டாரு. இன்னும் ஏஆர் பெருமாள் மகன் சொல்றாரு, பட்டா எங்களுக்கு தாண்டாட்டாரு, அவங்களுக்கு தான் உண்டு. அப்போ பட்டா இடத்துல கிரிமினல் ட்ரெஸ் பாஸாக உள்ளே போக வைக்கிற. அவங்க விரும்பினாதான் தேவை இடத்துல போய் நீ மரியாதை செலுத்த முடியும். விரும்பலைன்னா யார் வேணாலும் போக முடியாது. இப்போ நீ என்ன கலவரத்தை உருவாக்க நினைக்கிற? மரியாதையா பாண்டியர் சர்ச்சையை நான் பேசியது தவறுன்னு மன்னிப்பு கேட்டு,
மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் என்ன பண்ணலாம் இருக்கீங்க? மன்னிப்பு கேட்கல.
மன்னிப்பு கேட்கும் பட்சத்தில் அவர் சவாலை இளைஞர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இசக்கிராஜா ஏற்றுக்கிட்டாரு, ஆதிநாராயணன் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பாண்டியனை சந்திப்போம் நீ தான் சொல்லியிருக்க, அவங்களும் சந்திப்போம் இருக்காங்க. நான் அந்த வசூல் கமிட்டி சில ஃபார்வர்ட் பிளாக்காரங்க இருக்காங்க, அவங்கள பத்தி கேட்கல, இவங்க பார்க்கறேன்னு இருக்காங்க. அதனால உடனே பார்ப்பாங்க. உன் கூட வர எட்டப்பன் யார்? இந்த தேவையில சில எட்டப்பன் இருக்கான், அவனு சில பேர் வருவான், அவனையும் பார்ப்பான். அப்ப ஒரு கலவரத்தை உருவாக்க நினைக்கிறேன், நாங்க விரும்பல. உன் கையில தான் முடிவு இருக்கு, தமிழ்நாடு அரசு தான் முடிவை இதை பரிசீலனை பண்ணணும்ன்றது வேண்டுகோள். பசும்பொன்னில் அமைதியாக அவரை கோடானு கோடி மக்கள் தெய்வமாக கருதி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு சாதிய வன்மத்தோட சாதிய வெறியோட முடிந்து போன கதையை இன்றைக்கு தூண்டி விட்டிருக்கிறார் சீமான். அந்த தூண்டுதலை அடியோடு ஒழிக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு உண்டு. இல்லை என்றால் முக்குலத்தோர் இளைஞர்கள் சந்திப்பார்கள். பாண்டியன் யார் என்பதை பசும்பொன்னில் நிரூபித்து காட்டுவார்கள். சீமான் ஓடோட விரட்டப்படுகின்ற காட்சியை பசும்பொன்னில் பார்ப்போம்.
சீமானின் சர்ச்சையான கருத்துக்கள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.